தெய்வங்கள் எல்லாமே பூமிக்கு வந்து ஆசி வழங்கும் மாதமாக இந்த மாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்னைக்கு மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், சுமங்கலி பெண்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்வதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாதம் ரொம்பவே புண்ணிய மாதம் அப்படிங்கிறதும் உண்மை. அளவில்லாத நலன்களை தருவதோடு மட்டுமல்லாமல் நம்ம வேண்டிய வரங்களை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த மாசி மக நாளுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் எல்லாருமே புனித நீராடுவது, விரதமிருந்து நம்ம குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவது ரொம்ப தீத பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் சிவபெருமானை வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாசி மகத்தன்னைக்கு எல்லா கோவில்களிலும் தெப்ப உற்சவம் அல்லது தீர்த்த உற்சவம் நடைபெறும் அப்படிங்கிறது சிறப்பு. இந்த அற்புதமான நாளில் சுமங்கலி பெண்கள் அம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டு விரதமிருந்து திருமாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். சுமங்கலி பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் வாங்கி இந்த நாளில் கொடுப்பது அப்படிங்கிறது பல மங்களகரமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால இந்த நாளை அதை தாராளமாக செய்யலாம். அதே போல் மாசி மாத பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் இணைந்து இருக்கும் இந்த நாளை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆண்டு இந்த மாசி மகம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த வகையில் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மாசி மகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மகத்தன்னைக்கு மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். அதே போல் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற வேண்டும் அப்படிங்கிறது அம்பிகையை வழிபாடு செய்வது எப்படி, விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த தாலி கயிறு திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கு ரொம்பவே அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்குது. அதாவது மாசி மாதத்தில் திருமாங்கல்ய கயிறு மாட்டிக்கிட்டோன்னா பாசி படியும் அளவிற்கு அவர்களுடைய தாலி பாக்கியம் நீடித்து நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். பொதுவாகவே வருடத்திற்கு இரண்டு முறையாவது திருமாங்கல்ய கயிறு மாற்ற வேண்டும் அப்படின்னும், அப்படி மாசி மகத்தன்னைக்கு மாற்றும் வழக்கம் உள்ளவர்கள், அப்படி இல்லைன்னா மாற்றி பல நாள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாசி மகத்தன்னைக்கு மாற்றிக்கலாம்.
காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த திருமாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலையில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதற்கு பிறகு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நேரத்தில் குறிப்பாக சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாகவே இந்த ஒரு விஷயத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உச்சி பொழுதிற்கு பிறகு குறிப்பாக மாலை நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது அப்படின்னும், மாசி மகத்தன்று மாற்றும் வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்து வரக்கூடிய அந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு மாட்டிக்கொள்வது மிக மிக சிறப்பான விஷயம். அதே போல் அம்பிகையை வீட்டில் எப்படி வழிபடுவது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சுமங்கலி பெண்கள் பக்கத்தில் கோவில் இருந்தால் அங்கே சென்று தாராளமாக வழிபாடு செய்யலாம். அங்கு நடக்கும் உற்சவங்களில் கலந்து கொள்ளலாம். அங்கே போக முடியலை அப்படிங்கிறவங்க, பக்கத்திலேயே கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே ஒரு சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இரண்டு புஷ்பம் போட்டு வைத்து, முடிந்தால் அதில் ஏதாவது தீர்த்தம் இருந்ததுன்னா அதை கலந்து வைத்து இதில் எல்லா நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த நீரை தேய்த்து குளிப்பதோ அல்லது குளிக்கும் நீரில் கலந்து விடுவது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் அம்பிகையை நினைத்து மனதார வழிபட்டு அம்பிகைக்கு விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல், பாயாசம், ஏதாவது ஒரு இனிப்பு படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவுமே முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடலாம். இந்த முறையில் வழிபட்டு மாசி மகத்தன்று புனித நீராடி வீட்டிலேயே இருக்கும் அம்பிகையை மனசார வேண்டிக்கிட்டு திருமாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ளும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.